Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், Lucky boutique தான். நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. நமக்கு இன்னொரு சேனல் ஒன்று இருக்குது, லக்கி சில்க் அப்படின்னு ஒரு சேனல் இருக்கு. ஏன் லக்கி சில்க் Lucky boutique ரெண்டு சேனல் ஓப்பன் பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்கி பொட்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட்க்கு மேலே என்னெல்லாம் ஆஃபர் ஐட்டம் இருக்குது எல்லாமே அதில் நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். லக்கி சில்க்ஸை பொறுத்த வரையும் தௌசண்ட் கீழே உள்ள சாரீஸ் என்ன இருக்கோ அதை அப்டேட் பண்ணுவோம். ஆனால் ஷாப் ஒன்று தான். ஆனால் மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் ஜிபே நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே வேறு வேறு இருக்கும். அதனால் தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லக்கி சில்கில் ஏதாவது ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்தால் அதில் என்ன வாட்ஸ்அப் நம்பர் ஜிபே நம்பர் போட்டிருக்காங்களோ அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி அந்த நம்பரில் ஜிபே பண்ணுங்கள். லக்கி பொட்டிகள் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதில் பண்ணுங்கள். ரெண்டு நம்பரையுமே வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அது வேற இது வேற. ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், Lucky boutique என்ன நான் வாட்ஸ்அப் நம்பரு ஜிபே நம்பர் கொடுக்குறேனோ அது மட்டும் நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். அதே மாதிரி லக்கி சில்கில் என்ன வருதோ அது மட்டும் பண்ணுங்கள். ரெண்டுமே வெவ்வேறு ஆர்டர், ஆன்லைன் ஆர்டர் வேறு, எல்லாமே வேறு. ரெண்டும் மிக்ஸ் பண்ணிட வேண்டாம். உங்களுக்கு தான் கடைசியில் கன்ஃபியூஷன் ஆயிரும், எனக்கும் ரொம்பவே கன்ஃபியூஷன். அதனால திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட ஒரு டைம் சொல்லிட்டேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திருப்பி கேட்டே இருந்த சாரீஸ் தான். மைசூர் சில்க் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. இப்போ அதுதான் உங்களுக்கு ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். நைன் எயிட்டி ஃபைவ் கொண்டு வந்திருக்கேன், உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொண்டு வந்திருக்கேன். சீக்கிரமாக டக்கு டக்குன்னு புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோவில் இப்போ ஒரு சரி நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். எடுத்துட்டு ஓப்பன் பண்ணி ஜிசி கொஞ்சம். இப்போ ஃபஸ்ட்டு கலர் பார்க்குறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு, அழகான ஒரு ஏலக்காய் கலர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னே சொல்லலாம். அங்கே பாருங்க, அவ்வளோ அழகான ஒரு முந்தானியோட ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட நம்ம பார்க்க போகிறோம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் நைன் எயிட்டி ஃபைவ்க்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ ஒவ்வொரு கலராக இப்போ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு. இங்கே பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க அந்த கலரு, க்யூட்டாகவே இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னே சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரீஸ்டாக் வந்திருக்கனால தான் உங்களுக்கு நான் இப்போ வந்து வீடியோ போடுறேன். பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு பேட்டர்னு, பியூர் மைசூர் சில்க் இந்த ரேட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. எல்லாமே செமி மைசூர் சில்கில் உங்களுக்கு இப்போ ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம்.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு கலர், அழகான ஒரு பிஸ்கட் கலரில் ஒரு அழகான ஒரு காஃபி ப்ரௌன் கலரில் உங்களுக்கு அழகான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்கள். இந்த பார்டரே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹை கிளாஸான ஒரு டிசைனே சொல்லலாம். சூப்பராக இருக்குது. இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்கள். அழகான ரெட் கலர், எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கலர்னே சொல்லலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் உங்களுக்கு அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நைஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது சாரி. நல்ல ஒரு தௌசண்ட் புட்டா மாதிரி ஒரு மைசூர் சில்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ செமி மைசூர் சில்க் எப்படியுமே டூ தௌசண்ட் மேலே தான் நீங்கள் வாங்க வேண்டி வரும். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு வந்து லைட் வெயிட்டாகவும் இருக்கும். அதே சமயம் டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. அதுதான் இதோட ஸ்பெஷல்னே சொல்லலாம். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஃபேவரட் கலர்னு சொல்லலாம். ஒரு லைட்டு ஸ்கை ப்ளூவில் உங்களுக்கு முந்தானி கொடுத்துருக்காங்க.
சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேவி ப்ளூ கலரில் ஃபுல்லாமே ஒரு தௌசண்ட் புட்டாவில் கொடுத்துருக்காங்க. ஸோ மைசூர் சில்க்னா இதுதான் மைசூர் சில்க். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட்டு கலர் காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு அருமையான ஒரு கலரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்னி க்ரீன் கலரில் ஒரு அழகான ஒரு ஒரு ரெட்டிஷ் மெரூன் கலர் மாதிரி ஒரு பார்டரில் கொடுத்து அதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒரு அழகான ஒரு காம்பினேஷனில் இருக்குது. ஸோ க்யூட்டான கலரு. நெக்ஸ்ட்டு கலர் பாருங்கள், ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பீச் கலரு. இது வந்து பிங்க் கலர் மாதிரி ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு காம்பினேஷனில் டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்பினேஷனில் ஒரு மெரூனிஷ் காம்பினேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இதில் வர கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்ராக்ஷனான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு க்யூட்டான ஒரு கலரு. எல்லா கலருமே மிஸ் பண்ணாமல் டக்குன்னு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு கலர் காமிக்கணும் பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு ராமர் க்ரீன் கலரில் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அந்த பார்டரை பாருங்கள், நேவி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனான ஒரு கலராக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த புட்டாஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே இருக்கும். பார்டர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சி பார்டரில் கொடுத்துருக்காங்க. அதாவது டிஷ்யூ பார்டர்லேயே உங்களுக்கு அழகான ஒரு ஃப்ளவர் போட்ட மாதிரி ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபிகர் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். அடுத்த கலரு நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர் தான் அடுத்த கலர் பார்க்க போகிறோம். இந்த கலருமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் மெரூன் கலர் தான் உங்களுக்கு எப்படியுமே முந்தானி வரும். அந்த கலர் தான் உங்களுக்கு முந்தானி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு காம்பினேஷனில் இருக்குது. ஸோ இந்த கலர் சாரீஸை பொறுத்தவரை எல்லா கலர் காம்பினேஷனுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூனிக்காக தான் கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சில்க் சாரீ பேஸ் பண்ணி தான் அந்த காம்பினேஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. குவாலிட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா சில்க் சாரியோட ஒரு சூப்பராகவே இருக்கும் இது சாரீ. பாருங்கள், அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். அழகான ஒரு க்ரீன் கலரு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரீ. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலரில் ஃபுல் புட்டாமா பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு புட்டா இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் என்ன கலர் வருதோ சேம் அதே கலரே ப்ளவுஸ் வந்துடும். நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. குவாலிட்டி செம்ம சாஃப்டாக இருக்கும். இந்த கலர்ஸ் வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலரு ஸ்கை ப்ளூ கலர் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு நேவி ப்ளூ கலரில் முந்தானி வந்துடும். பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் சாரி. பல்லு வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு சீர் முந்தானியில் கொடுத்துருக்காங்க. மைசூர் சில்க் மேக்ஸிமம் இந்த மாதிரி பல்லு தான் வரும். அதுதான் கொஞ்சம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அதனால் சீர் முந்தானி கொடுத்து ரொம்பவே அழகான ஒரு புட்டாஸ் கொடுத்து ரொம்ப க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான கலர் காம்பினேஷன் இது. இது எல்லாமே இந்த சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதனால் கொஞ்சம் வீடியோ அப்லோட் ஆனோன்னு கொஞ்சம் சீக்கிரமாக டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு கலரு, ஒரு பிங்க் வித் ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு கலரு. பிங்க் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி பிங்க் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். இது அழகான ஒரு ஜோதிகா பிங்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பிங்க்கில் அடிக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் மைல்டாக ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிங்காக கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த கலர் ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு கலர் காமிக்கிறோம் பாருங்கள். அடுத்த கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெக்ஸோனா க்ரீனு, அதாவது ராமர் க்ரீன் கிடையாது, ஒரு ரெக்ஸோனா க்ரீனுக்கு ஒரு நல்ல ஒரு டார்க் பாட்டில் க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இது எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்பினேஷனே சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், நல்ல ஒரு ராயல் ப்ளூ கலர் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு blue colour, royal blue colour. கொஞ்சம் பிரைட்டாக விரும்புகிறவங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். அதுவும் இந்த பல்லு இந்த டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த கலர்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரில் இருக்குது. பார்டரு டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெட் கலரில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெட்டுனா இது ஒரு ஒரு பியூர் ரெட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெட் கலரு, நல்ல ஒரு தக்காளி கலர் மாதிரி ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நேவி ப்ளூ கலரில் முந்தானி கொடுத்து அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே நீங்கள் பை பண்ணிக்கலாம். மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து என்ன ஜிபே நம்பர் போட்டு சொல்கிறேனோ அந்த நம்பரில் நீங்கள் போட்டால் போதும். எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிட்டால் போதும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சீக்கிரமாகவே டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆச்சுன்னா உங்களால் திருப்பி ரீஸ்டாக் வர்றது பெரிய கஷ்டம். இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே கொடுக்க முடியாது. இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்கள், சிங்கிள் பீஸு. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒத்த ஒத்த பீஸ் இருக்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதிலெல்லாம் கலர் செட்டெலாம் இருக்காது, இதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ். அதனால் உங்களுக்கு வெறும் செவன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இதில் ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸாக தான் இருக்குது. வாங்க அந்த கலர் உடனே நம்ம பார்த்துடலாம். இப்போ செகண்ட் கலர் காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு அழகான ப்ளைனில் அந்த பார்ட்ரு பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். பியூர் செமி மைசூர் சில்க் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரொம்பவே ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு காம்பினேஷன் சொல்லலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு அழகான ஒரு ப்ளைனில் ஒரு புட்டா போட்ட மாதிரி. இது எல்லாமே காஸ்ட்லி ரேஞ்சு தான், தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் உள்ளது தான். இப்போ நம்ம ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸ் இருக்கிறனால ஒரு செவன் நைன்ட்டி ஃபைவ் பொறுத்துறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுத்த பீஸ் கலர் வந்து காமிக்கிறோம் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிங்க், நல்ல ஒரு ராணி பிங்க் கலர் மாதிரி ஒரு கலரில் அழகான ஒரு பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறது ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த பார்டருக்காகவே கண்டிப்பாக அதை எடுத்துருவாங்க. ஸோ அவ்வளோ ஒரு அழகான ஒரு பார்டரு, டிசைனும் வித்தியாசமாக இருக்கும். ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சுட்டேன். இதில் எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒன்று டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்காது, அதை உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது ஒரு உங்களோட விருதங்கள்.